போடு. இந்த வாரம் பிக் பாஸ் வீட்ல இருந்து யார் வெளியே போயிருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட காஜி கப்புள்ஸ்ல இருந்து ஒரு கப்புள்ல உள்ள ஆதிரை தான் வெளியே போயிருக்காங்க. இவங்க வீட்டை விட்டு வெளியே போக மாட்டாங்க அப்படின்னு ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட்னு அந்த அன்பு கேங்குல இருந்தே ஓவர் ஆட்டிடியூடு, ஓவரா சண்டை போடுறது, இந்த மாதிரி எல்லாம் இருந்தாங்க. அதுவும் முக்கியமா வந்து லவ் கண்டென்ட் கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதிரை தனக்கு வெளியே ஆள் இருந்தாலும் சரி, உள்ளுக்கு வந்து எஃப்ஜேய செட்டப் பண்ணி தன்னோட 4 வயசு சின்ன பையனா இருந்தாலும் சரி லவ் கண்டென்ட் கொடுத்தே ஆகணும்ட்டு ஆதிரை அடம் பிடிச்சாங்க. அதனால எஃப்ஜே வந்து புனிதமானவன்லாம் கிடையாது. எஃப்ஜே வந்து என்ன அப்படின்னம்னா, 2 நாளைக்கு முன்னாடி வந்து இல்ல இல்ல ஆதிரைக்கு வெளியில ஆள் இருக்கு, இப்படி ஒரு கண்டென்ட் கொடுத்தோம் அப்படின்னம்னா அவ வெளியில அவன் அந்த பையன் பாவம்ல, அவன் பேரு கெட்டு போயிரும்ல, அவங்க வீட்டுல என்ன நினைப்பாங்க, அந்த பையனோட வீட்டுல என்ன நினைப்பாங்க அப்படின்லாம் வந்து நல்ல மாதிரி ஆக்ட் பண்ணி இப்ப 2 நாள் விலகி இருந்தான். எனக்கு என்னமோ ஆதிரை வெளியே போயிருவாங்கட்டு முன்னாடியே எஃப்ஜேக்கு எதுவும் ஹிண்ட் ஹிண்ட் வந்துருச்சா என்னன்னு தெரியல. இந்த ஒரு 4 நாளா வந்து ஆதிரைகிட்ட வந்து ஒதுங்கியே இருக்கான். அதுக்கேத்தாப்புல ஆதிரையும் ஆஹா நம்ம போட்ட பிளான் பூரா எல்லாம் வீணா போயிருச்சு, நம்ம ஃப்ரெண்டு பூர்ணிமா சொல்லி கொடுத்தது பூரா வீணா போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து இப்ப பிக் பாஸ் வீட்ல இருந்து ஆதிரை இந்த வாரம் எவிக்ஷன் ப்ராசஸ்ல இருந்து வெளியே போயிருக்காங்க. நம்ம சற்றுமே இதை எதிர்பார்க்கல. ஏன் அப்படின்னம்னா ஆதிரை இல்ல அரோரா இவங்க 2 பேத்துல யாராவது ஒரு ஆள் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு போன அப்படியே சொல்லியிருப்பேன். அரோரா போறதுக்கு வந்து ஒரு நிறைய வாய்ப்பு இருந்ததுனால, ஏன்னா அரோரா கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இல்லாம விளாண்டுட்டு இருந்தாங்க. ஆதிரை வந்து பிக் பாஸ் 4 வருஷம் வந்து நான் ட்ரை பண்ணி இந்த வருஷம் தான் எனக்கு கிடைச்சிருக்கு. அதனால அவங்க இன்னும் கொஞ்சம் கண்டென்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் வாரம் வந்தவொடனே இந்த மாதிரி கண்டஸ்டன்ஸ் எல்லாம் எதுக்கு உள்ளுக்கு விடுறீங்க அப்படின்ட்டு வந்து பிக் பாஸ் டீமே வந்து கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. யாரு வாட்டர்மெலனையும் கலையரசனையும் கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் கொடுத்து அந்த டாஸ்க்ல கொடுத்து முகமுடிய போட்டு பிக் பாஸ் டீமே தப்பு, இந்த கேம் எல்லாம் தப்பு தப்பா விளையாடுறாங்க அப்படின்னு ஒரு பிரச்சனை. அதுக்கப்புறம் விஜய் சேதுபதியே மதிக்காம உட்கார்ந்த இடத்துல வந்து ஆதிரை அப்படின்னு சொன்னாங்கன்னா விஜய் சேதுபதி அந்த இடத்துல காண்டாயிட்டாப்ல. இப்படி எல்லாம் வந்து உள்ளுக்கு கண்டென்ட் கொடுக்கறதுக்கு நீங்க என்ன வேணாலும் பேசுங்க, கடைசியில வந்து பிக் பாஸ் டீமே குறை சொல்றாப்ல. இப்படி விளாண்டீங்கன்னா உங்களெல்லாம் எப்படிமா உள்ளுக்கு வச்சிருக்குது, அதுவும் லவ் கண்டென்ட் கொடுத்தா ஏதாவது உருப்படியா வேற ஆளை பார்க்கலாம். ஏன்னா இப்ப சபரிசை கொஞ்சம் 2 நாள் ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தாப்ல. இந்த எஃப்ஜே வந்து செட் ஆகலன்னா சபரி சைடு ஏதாவது போய் வந்து லவ் கண்டென்ட் கொடுக்கலாமா அப்படின்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளேயும் மூட்டை முடிச்செல்லாம் கெட்டி வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டாங்க ஆதிரையை. ஆனா ஆதிரை வந்து கொஞ்சம் போல்டான கண்டஸ்டன்ஸ் தான், அவங்களுக்கு பொட்டன்ஷியல்லாம் இருக்கு வீட்டுக்குள்ள வந்து பயங்கர பிரச்சனை வர்றதுக்கு அப்படியெல்லாம். ஆனா பட் என்ன பண்றது, இவங்க பண்ற சில தப்பான முடிவுகள்ல இன்னைக்கு பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போறாங்க. அதுவும் இந்த ஜூஸ் டாஸ்க் எல்லாம் வந்து வன்முறையா செயல்படுற மாதிரி ஜூஸை தூக்கி போட்டு உடைக்கிறது, அதுக்கப்புறம் வந்து அந்த டாஸ்க்ல என்ன பண்ணாலும் அதுல ஒரு குறை சொல்றது. இவங்க ரொம்ப அடமன் கிட்டா இருக்காங்க. பார்வதி சொன்னாங்க ரொம்ப அடமன் கிட்டா இருக்காங்க. ஏன் அப்படி இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தனக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா அதுக்கு வந்து பயங்கர பிடிவாதமா இருக்காங்க. அது யார் கூட வேணா சண்டை போடுறதுக்கு ரெடியா இருக்காங்க. ஆனா முக்கியமா அன்பு கேங்ல வந்து கனியை நல்லா கைக்குள்ள போட்டுக்கிட்டு சில விஷயங்களை காரியத்தை சாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ட்ரை பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம டீலக்ஸ் ரூம்ல இருக்கலையும் வந்து டீலக்ஸ் ரூம்ல எல்லாம் இருக்கல, இவங்க என்ன சொல்றது, நான் என் வேலையை பார்ப்பேன் அப்படின்ட்டு வந்து நார்மல் பிக் பாஸ் ஹவுஸ் கூட மிட் நைட் ஆனா வந்து எஃப்ஜே கூட வந்து கொஞ்சம் கொலாகி இருந்தாங்க. அதான் பார்த்தாங்க, இது சரிப்பட்டு வராது அப்படின்ட்டு மக்களும் வந்து ஆதிரைக்கு ஓட்டு போடல. மக்களுக்குமே கொஞ்சமாவது கண்டென்ட் முக்கியம் தான், கண்டென்ட் கொடுக்கறது முக்கியம் தான். ஆனா கொஞ்சமாவது வந்து சிரிச்சு பேசி ஒரு நியாயமா நடந்துக்கணும். தனக்கு தான் எல்லாம் இருக்கு, தனக்கு வந்து பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, தனக்கு ஓவர் வந்து ஆக்டிங் ஸ்கில் இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து நடந்துக்கிறதுனா கண்டிப்பா மக்கள் ஒத்துக்க மாட்டாங்க. அது விஜய் டிவில நடிச்சிருந்த அந்த மகாநதி சீரியல்ல இருந்து ஒதுங்கி ஹீரோயின் கேரக்டரா நடிக்க போறேன், அதுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிறேன், அதுக்கு இந்த பிக் பாஸை நல்லா யூஸ் பண்ணிக்குவேன் அப்படின்னம்னா அதுக்கான வேலைகளை பார்க்கணும். இங்கேயே வந்து உங்க ஆட்டிடியூடு ஆதிரையை காமிக்க கூடாது. இதுல வேற வந்து பிகில் விஜய் தளபதி படத்துல வந்து இவங்க வந்து அப்படியே துரு துருன்னு இருக்கிறத பார்த்து வந்து அட்லி வந்து இவங்க பார்த்து செலக்ட் பண்ணி விஜய் கூட நடிக்க வச்சாங்களாம். நீங்க பார்த்தா துரு துருன்னு இருக்க மாதிரி இல்லையே, ஏதோ வந்து சண்டை கோழி மாதிரி சண்டை போடுற மாதிரி இருக்கு, அதுக்கான சரியான ஆள் நீங்க தான் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அட்லி உங்களை வந்து பிகில் படத்தை தூக்கி போட்டிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஒரு வழியா இந்த வாரம் வந்து பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆதிரை தாங்க. சரி, இவங்களோட டபுள் எவிக்ஷன் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கிறதுக்கு கூட நிறைய வாய்ப்பு இருக்கு. அப்படி இருந்தா அரோரா போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அரோராவை ஏன் விடுறதுக்கு இல்லைன்னு தெரியல. ஏன்னா அரோரா விட்டுருக்கலாம், ஆதிரை இருந்தாலும் ஏதாவது கடைசி நேரத்தை கொண்டு கண்டென்ட் கொடுத்துருப்பாங்க. அரோரா இருந்தாங்கன்னா நான் ஃபாரின் போறதுக்காக தான் இங்க பிக் பாஸ்க்கே வந்தேன், அதுக்காக தான் பணம் சம்பாதிக்க வந்தேன், இங்க நான் கண்டென்ட் எதுவுமே கொடுக்க மாட்டேன், love content midnight masala content மட்டும் தான் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அரோரா ஒரு 2 வாரமாவே போய்கிட்டு இருக்காங்க. அங்க ஃபர்ஸ்ட் வந்த வாரம் ஓரளவு பேசினாங்க, அவங்கள கூட தூக்குனா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. பாப்போம், எதுவும் வந்து ட்விஸ்ட் பண்ணி தூக்குறாங்களா என்னன்னு தெரியல. கண்டிப்பா வந்து நிறைய விக்கெட்டுகளை தூக்கணும். கலையரசனும் சும்மா தான் இருக்காப்ல, தூக்கி வெளியே போடலாம். அப்படி போட்டு ஒயில் கார்டு என்ட்ரி 5 பேரா 6 பேரா வராங்களே, அவங்க ஒருத்தவங்க வந்து நல்லா விளையாண்டாங்கன்னா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? அரோரா, ஆதிரை, கலையரசன் இவங்க 3 பேர்த்திலையும் ஆதிரை போனது சரிதானா, இல்ல ஆதிரைக்கு பதில் அரோராவா இல்ல கலையரசனை அனுப்பிச்சிட்டு ஆதிரையை இன்னும் ஒரு 2 வாரம் வச்சு கண்டென்ட் ஏதாவது பண்ணிருக்கலாமா அப்படின்னு உங்களுக்கு தோணுங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.